அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தலைநகரம் யாருக்கு? சென்னையில் உள்ள மூன்று தொகுதிகளில் இரு தொகுதிகளை திமுக கைப்பற்றுகிறது. ஒரு தொகுதியில் இழுபறி நிலவுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நிறைவு பெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணி என்று கூறப்பட்டாலும் திமுக தனித்து இருபத்தோரு இடங்களில் போட்டியிட்டது. இதேபோன்று அதிமுக கூட்டணி அமைத்தாலும் அக்கட்சி தனித்து முப்பத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்டது. சென்னை நகரை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளும் நேரடியாக இரு தொகுதிகளில் மோதுகின்றன. அதாவது வடசென்னை தொகுதி மற்றும் தென் சென்னை தொகுதி என்ற இரு தொகுதிகளிலும் திமுகவும் அதிமுகவும் நேரடியாக மோதிக்கொள்ளுகின்றன. மத்திய சென்னை தொகுதியை அதிமுகவானது தேமுதிகவிற்கு விட்டு கொடுத்து விட்டது. தலைநகரில் உள்ள வட சென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, தென் சென்னை தொகுதி என்ற மூன்று தொகுதிகளிலுமே திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றி வாகை சூடியது. சென்னை நகரம் திமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்படுகிறது. திமுக தொடங்கிய காலத்திலிருந்தே நகர்ப்புறங்களில் திமுகவிற்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. கொங்கு மண்டலம், தென் தமிழகம் போன்றவை அதிமுகவின் கோட்டை என்பது போன்றே சென்னை திமுகவின் கோட்டையாகவே திகழ்ந்து வருகிறது. இருப்பினும் கூட இந்த முறை சென்னையில் உள்ள மூன்று தொகுதிகளில் இரு தொகுதிகளை திமுக கைப்பற்றும் என்றும் தென் சென்னை தொகுதியில் மட்டும் இழுபறி நிலவுவதாகவும் கூறுகிறது சில ஊடகங்கள். வடசென்னை தொகுதி வடசென்னை தொகுதியில் திருவொற்றியூர், ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக நகர், ராயபுரம் போன்ற ஆறு தொகுதிகள் உள்ளது. வடசென்னை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் ஐநூற்றி பதிமூன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், மீனவர்கள், நாடார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால்கனகராஜ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அமுதினி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். வடசென்னை தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவினுடைய கோட்டையாக திகழ்கிறது. இந்த வடசென்னை தொகுதியில்தான் கொளத்தூர் தொகுதி வருகிறது. இந்த தொகுதியில்தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வெற்றி பெற்று இருந்தார்கள். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சென்னைக்கு வெளியேயே போட்டியிட்டு வந்து கொண்டிருந்தார். இறுதி காலத்தில் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆர்கே நகர் தொகுதியும் வடசென்னை தொகுதியிலேயே வருகிறது. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி இரு முதலமைச்சர்களை உருவாக்கிய தொகுதி. வடசென்னை தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. வடசென்னை தொகுதியில் இதுவரையிலும் திமுக பத்து முறையும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு முறையும், congress கட்சி ஒரு முறையும், அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. வடசென்னை தொகுதி சிறுபான்மையினர், மீனவர்கள் நிறைந்த தொகுதி. இதேபோன்று பறையர்கள் கணிசமாக வாழக்கூடிய தொகுதி. பட்டியலின வாக்குகள், சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகள் அப்படியே திமுக கூட்டணிக்கு செல்வதனால் திமுக இங்கு வெற்றி பெறுவது உறுதி. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வில்லிவாக்கம் தொகுதி, எழும்பூர் தனி தொகுதி, துறைமுகம் தொகுதி, சேப்பாக்கம் தொகுதி, ஆயிரம் விளக்கு தொகுதி, அண்ணா நகர் தொகுதிகள் வருகின்றது. மத்திய சென்னை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர். பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ஆறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி முப்பத்தி மூன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், வன்னியர்கள், செங்குந்த முதலியார்கள், நாயுடுகள், நாடார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். மத்திய சென்னை தொகுதியில் திமுகவின் சார்பில் தயாநிதி மாறன் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் பார்த்தசாரதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் செல்வம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகேயன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மத்திய சென்னை தொகுதியில் இதுவரையிலும் திமுக எட்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. congress கட்சி மூன்று முறையும் அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. மத்திய சென்னை தொகுதியும் நட்சத்திர தொகுதியே ஆகும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பல முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி இந்த மத்திய சென்னை தொகுதியிலேயே வருகின்றது. மத்திய சென்னை தொகுதி நகர்ப்புறம் நிறைந்த தொகுதி. இங்கும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் பறையர்களும் இஸ்லாமியர்களுமே கணிசமாக வாழ்கிறார்கள். பட்டியலின மக்களினுடைய வாக்கும் சிறுபான்மையினர்களுடைய வாக்கும் அப்படியே திமுக கூட்டணிக்கு செல்வதனால் திமுக கூட்டணி இங்கு அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை அதிமுகவும் மூன்றாவது இடத்தை பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்றும் கூறப்படுகிறது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினாறு பேர்.
பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு பேர். ஆண் வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து பறையர்கள், முதலியார்கள், நாடார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுக சார்பில் ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்த்தனன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இதுவரையிலும் திமுக ஒன்பது முறையும், congress கட்சி ஐந்து முறையும், அதிமுக மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளது. சென்னையை பொறுத்தவரையிலும் தென் சென்னை, வடசென்னை, மத்திய சென்னை என்ற மூன்று தொகுதிகளும் திமுகவின் கோட்டையாகவே இருந்து வருகிறது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ளதால் வன்னியர்களினுடைய வாக்கு இங்கு இரண்டாக பிரிகிறது. இதேபோன்று இரண்டாவது இடத்தில் பறையர்கள் உள்ளார்கள். மூன்றாவது மற்றும் ஐந்தாவது இடத்தில் முதலியார்களும் நாயுடு இன மக்களும் வசிக்கிறார்கள். பட்டியல் இன மக்கள், சிறுபான்மையின மக்கள், முதலியார் மற்றும் நாயுடு இன மக்களினுடைய வாக்குகள் கணிசமாக திமுக கூட்டணிக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நாயுடு இன மக்களின் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு அதிமுகவிற்கும் கிடைக்கின்றது. எனவே இந்த தொகுதியின் வெற்றி என்பது கடும் போட்டிக்கு உள்ளானது என்று கூறப்பட்டாலும் கூட திமுக வெற்றி பெறுவதற்கே அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் இதையே கூறுகின்றது. பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவான ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி இங்கு வெற்றி பெறும், இத்தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறி வருகின்றன. நன்றி.